வணக்கம் அன்பு தமிழர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். நான் சொன்னால் நீங்கள் கேட்க மாட்டீங்க. நான் என்னமோ உளறதா நினைப்பீங்க. உளறிக்கிட்டு தான் இருக்கேன். உளர வேண்டியது என் கடமை, உளறித்தானே ஆகணும். ஒவ்வொரு மனிதனும் உளறிக்கிட்டு தானே இருப்பாங்க. ஆனால் உண்மையை சொல்கிறேன், தமிழுக்கு இணையான ஒரு மொழி உலகத்தில் இல்லை. உலகத்தில் முதல் முதல்ல தோன்றிய மொழியே தமிழ்தான். வேறு யார் நம்புகிறாங்க நம்பாமல் போகிறாங்க, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. நான் அதை பற்றி சொல்லவும் இல்லை, தேவையும் இல்லை. ஆனால் தமிழர்களாகிய நீங்கள் நம்புங்கள், தமிழர்களாகிய நீங்கள் நம்புங்கள். ஏனென்றால் நான் உண்மையை சொல்லுகின்றேன். இந்த உண்மையை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், ஆராய்ந்து பாருங்கள், நன்கு ஆராய்ச்சி செய்து பாருங்கள். நன்கு ஆராய்ச்சி செய்தவர்கள் சொல்லியதை பாருங்கள், அவர்கள் கொடுத்த ஆதாரத்தை பாருங்கள். இத்தனையும் கொடுத்த பின்பும் நீங்கள் ஏனோ என்று தூக்கி எறிவது உங்களுக்குத்தானே நல்லதல்ல, அது உங்களுக்கே நல்லதல்ல. நம் தாய்மொழி சொல்லுகின்றோம், நம்முடைய தாய்மொழி, நம்முடைய தாய்மொழி, நம்முடைய தாய்மொழி என்று வாய்நாளே சொல்லுகின்றோம். அதன் உள்ளர்த்தம் என்பதை நன்கு தெரிந்து கொண்டோமா? தாய்மொழி என்றால் என்ன? தாய்மொழி என்றால் என்ன அர்த்தம் சொல்லுங்கள். நம்ம தாய் பேசுகிற மொழியை நம்மளும் பேசினா நமக்கு தாய்மொழியா? தாய்மொழின்னு சொன்னால் உலகத்துக்கே மூத்தவங்க யாருங்க? இந்த உலகத்தில் முதல் முதல்ல வந்தவங்க யாருங்க? அவங்க தாங்க தாய்மொழி, அவங்க தாங்க தாய். இந்த உலகத்தில் முதல் முதலாக வந்த பெண்மணி யார்? அவங்க தான் தாய். புரியுதா உங்களுக்கு? அப்போ தாய்மொழினா என்ன? உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்குமான, ஒட்டுமொத்த மக்களுக்குமான உண்மையான மொழி தமிழ். நான் தமிழனாக பிறந்தோம் இல்லையா நம்மெல்லாம், அதுக்கே ஆண்டவனுக்கு நன்றி சொல்லிக்கிட்டே இருக்கணுங்க.
அதில் அன்று இறைவன் கொடுத்துக்கக்கூடிய அந்த வாசகங்கள், அந்த வார்த்தைகள், அந்த மொழியில் படைச்சிக்கக்கூடிய அத்தனை வகையான இதையும் நீங்கள் பொக்கிஷங்க, பொக்கிஷம். தமிழ் வந்து மாபெரும் பொக்கிஷம், வாய்ப்பு. மொழியை பொறுத்தவரையிலையும் ஆராய்ச்சி செஞ்சு பார்க்கணும். பல லட்சக்கணக்கான வார்த்தைகள், thousands of words are in many many lakh million of words in Tamil. We should understand about our language. That is very important to us. We don't lose. If we lose, one who lost, he will lose. அது எனக்கு இல்லை, உங்களுக்கு தான் சொல்கிறேன். கேட்டால் கேளுங்க, கேட்காட்டி போங்க. ஆனால் நீங்கள் உழைச்சா உங்களுக்கு அதனுடைய பலன். உழைப்பவன் உயர்வான். எப்படி உயர்வான் உழைப்பவன்? உங்கள் வீட்டில் ரெண்டு பேர் இருக்காங்க. ஒருத்தர் உழைச்சி சம்பளத்தை கொடுன்னு கேட்காரு, அவருக்கு சம்பளத்தை கொடுப்பீங்களா? பக்கத்தில் உழைக்காமல் இருக்கார் ஒருத்தர் இருக்காரு, அவருக்கு நீங்கள் சம்பளத்தை கொடுப்பீங்களா? இதுதான் யார் உயர்வா? சம்பளம் வாங்கினவன் அன்றைக்கி நல்லா பசியாக சாப்பிடுவான். உழைப்பால் உயர்பவர்கள் மட்டுமே உண்மையாளர்கள். உழைப்பு நம்மளை மனுஷன், நம்மளை ஒவ்வொரு மனிதர்களும் நம்மை அண்டி பிழைக்க வருகின்றார்கள். நாம் அவர்களுக்கு கொடுக்கும் இடத்தில் இருக்க வேண்டும். ஒரு வேலையை கொடுக்கும் இடத்தில் நாம் இருக்க வேண்டும். ஒரு வேலையை கொடுக்கும் இடத்தில் நாம் இருக்க வேண்டும் என்றால் நாம் நன்கு உழைக்க வேண்டும். அந்த உழைப்பின் மூலம் செல்வத்தை நாம் பெற்றாக வேண்டும். அந்த செல்வத்தை கொண்டு மற்றவர்களுக்கு உழைப்பை நாம் கொடுத்தாக வேண்டும். இதுதான் வாழ்க்கை. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் உழைப்பே முன்னால் நிற்கும். உழைத்த என்பது உடல் உழைப்பு உண்டு, மூளை உழைப்பு உண்டு. உழைப்பால் கையால், கையை கொண்டு உழைப்பவர்கள், உடலை கொண்டு உழைப்பவர்கள் ஒரு கூலி பெற்றால், தலையை கொண்டு உழைப்பவர்கள் 100 பங்கு வேலை பெறுவார்கள், 10 பங்கு வேலை பெறுவார்கள். அதுவே நூறாக்க நினைப்பார்கள், அதுவே 1000 பங்காக்க நினைப்பார்கள். இப்பொழுது நினைத்து பாருங்கள், கையால் உழைப்பவர்கள் கூலி வாங்குவார்கள், மூளையால் உழைப்பவர்கள் கூலி கொடுப்பார்கள். இரண்டும் சேர்ந்து உழைத்தால் இன்னும் அதிகமான பலனை பெறுவார்கள்.
வேலையை பார்க்க விட்டுவிட்டு வேலையாள்களிடம் நாம் வேலை இல்லாமல் இருந்தால் அவர்கள் மூலம் கிடைத்ததுதான் லாபம். ஆனால் நாமும் சேர்ந்து வேலை பார்த்தால் இரட்டிப்பு லாபம். நாம் என்ன வேலை பார்க்கின்றோம் என்பதை பொறுத்து நம்முடைய லாபம் இன்னும் அதிகமாகும். எனவே உழைப்பே உயர்வு, உழைப்பே உயர்வு. உழைப்புக்கு நிகரானது ஒன்றுமில்லை. அதே போன்று நான் உங்களிடம் மொழியை சொன்னேன். நான் உங்களுக்கு முதலில் கூறியது மொழி. அந்த மொழியிலே, அந்த ஒளியிலே இருக்கக்கூடிய மகத்துவங்கள் பல்லாயிரம். இறைவன் நான் தான் மனிதனுக்கு பேச கற்றுக் கொடுத்தேன் என்கின்றான். பேச்சு மட்டும் இல்லை என்றால் மனிதன் மனிதனாக இந்த உலகத்தில் இருக்க முடியாது. மற்ற மிருகங்களைப் போல்தான் நாமும் காக்கா கீ கீ குக்கு என்று கத்தி கொண்டிருப்போம். இப்படித்தானே கத்துவோம். காக்கா எப்படி கத்துது, குயில் எப்படி கத்துது, குருவி எப்படி கத்துதுன்னு, மயில் எப்படி கத்துன்னு பார்த்தீங்கள? ஆனால் நம்ம என்ன செய்கிறோம்? பேசுகிறோம். இந்த வார்த்தைகளில் முதல் முதல்ல வந்தது நம்முடைய தமிழ். தமிழ் தான் உலகத்துக்கு வந்ததுன்னு வச்சுக்கோங்க. தமிழ் தான் உலகத்துக்கு வந்தது அப்படின்னு சொன்னால், அப்போ உலகத்துக்கு வந்த மனிதன் யார்? முதல் முதல்ல தமிழனாகிய நாம் தாங்க வந்தோம். உலகத்துக்கு தமிழ்தான் முதல் மொழி என்றால் உலகத்தில் வந்த முதல் மனிதன் தமிழன். ஆதம் என்று சொல்லுகின்றோமே, ஆதம் பாவா யாருங்க? அந்த ஆதம் நம்முடைய ஐயா, நம்முடைய மூதாதையர் ஆதம். அவர்களுக்கு துணைவியார் யார்? ஏவாள். ஆதம், ஏவாள். இதில் நீங்கள் இன்னொரு உண்மை தெரிஞ்சுக்கலாம். அதை சிந்திச்சு பாருங்கள், இன்னொரு உண்மை தெரிஞ்சுக்கலாம். அதை நான் உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன், இப்போ நான் சொல்லலை, பின்னாடி சொல்லுகின்றேன். ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் சிந்திச்சு பாருங்கள். என் அன்பு தமிழர்களே, சிந்தனை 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 உங்களை மேலோட வைக்கும், உன்னை மேலாக்கி வைக்கும். நம்முடைய தமிழர்கள் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு உலகத்திலே முதல் உலகம் தோன்றிய பொழுதே, உலகத்தை தோற்றுவித்த பொழுது முதல் முதலில் படைக்கப்பட்ட மனிதன் தமிழன்.
அந்த தமிழன் பேசிய மொழி தமிழ். அந்த மொழி இறைவன் கொடுத்திருக்கின்றான் என்றால் அதன் அத்தனை வகையான மகத்துவங்களையும் அந்த மொழியிலே கொடுத்திருக்கின்றான். தமிழ் மொழியை உச்சரிக்கும் பொழுதே அதனுடைய உண்மைகள் அனைத்தையுமே தெரியும். ஒன்றுடன் ஒன்று அழகாகச் சேரும் ஒரு மொழி தமிழை தவிர வேறு எதுவும் இல்லை. அழகாகச் சேரும், அப்படியே கூவும். ஒவ்வொரு எழுத்துக்களும் தனித்தனியே கூவி நிற்கும். அப்படிப்பட்ட மகத்துவத்தை தமிழர்களே, அன்பு தமிழர்களே, உங்களிடம் திரும்ப திரும்ப கேட்டுக்கொள்ளுகின்றேன். உண்மையான மொழி நம்முடைய தமிழ் மொழி, சத்தியம் நிறைந்த மொழி நம்முடைய தமிழ் மொழி, உலகில் முதல் முதலில் தோன்றிய மொழி தமிழ் மொழி, இறைவனால் வழங்கப்பட்ட மொழி தமிழ் மொழி. தமிழுக்கு இணையான மொழி உலகில் எங்குமே இல்லை. இதை நீங்கள் கையில் எடுங்கள், உண்டா இல்லையா என்பதை பின்னர் பேசிக்கொள்வோம். மற்ற மொழிகளையெல்லாம் கற்றுக்கொள்ள வேண்டாம் என்று நான் கூறவில்லை, கற்றுக்கொள்ளுங்கள். எத்தனை மொழியை வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளுங்கள். அது நீங்கள் பணம், உங்களுடைய பொருளாதாரத்தை நீங்கள் பெருக்கிக் கொள்வதற்காக செய்யக்கூடியவை. ஆனால் தாய்மொழியாகிய தமிழ்மொழி நீங்கள் உங்கள் அறிவை வளர்த்து கொள்ள செய்யக்கூடியது. உங்கள் அறிவை நீங்கள் எப்படி வளர்க்கலாம் என்றால் தமிழ் மொழியின் மூலமாக நிச்சயமாக கொட்டி கிடக்கின்றது, சிதறி கிடக்கின்றது, பரவி கிடக்கின்றது. தமிழகமெங்குமல்ல, உலகம் முழுவதும் தமிழ் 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 என்று தமிழே உலகம் முழுவதும் பரவி கிடக்கின்றது. இந்த உண்மையை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால், நான் சொல்வது பொய்யா அல்லது நிஜமா உண்மையா என்பதை தெரிந்து கொள்ள நினைத்தால் நீங்கள் தேடி பாருங்கள், தேடி பாருங்கள் என்று உங்களிடம் கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.